இந்த கர்ம வினையை தீர்த்தா மட்டும்தான் மருந்து வேலை. எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் கர்மாவில இருந்து ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்கும்.
கர்மாவை தொலைக்கிறதுக்கு என்னன்னா கடவுள் பக்தி வேணும், தெய்வ நம்பிக்கை வேணும். தெய்வத்தோட அருளோட கிட்டத்தட்ட நூறு மருந்துக்கு மேல அரசு, தமிழ்நாடு அரசு ட்ரக் லைசன்ஸ்ல வாங்கி வச்சுட்டு தான் நம்ம மருந்து தயாரிக்கிறோம்.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா லைசன்ஸோட தான் வந்து பண்றாங்க.
அதனாலதான் நான் வந்து தைரியமா நான் வந்து சொல்றேன், மருந்து இந்த லைசன்ஸோட தான் வந்து அந்த மருந்து முழுமையான ஒரு சக்தி பெற்று அவங்களுக்கு அந்த சிறுகுடல் பெருகுடலை வந்து சுத்தம் பண்றதுக்காக ஒரு டீடாக்ஸ் பவுடர் தயாரிக்கிறோம்.
ஓகே,
சுகர் பேஷண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா ஜீரணமே ஆகாது. நிறைய சுகர் பே சர்க்கரை வியாதிக்காரங்க மட்டும் இல்ல, மற்ற ஜீரணமே ஆகாது. ஏன்னா எண்ணெய் பலகாரம் சாப்பிடுவாங்க, கறி சாப்பிடுவாங்க, கோழி சாப்பிடுவாங்க. கரெக்டா கொடுக்குறோம். அப்புறம் நாங்க வேற வைத்தியர்களுக்கும் மூட்டு வலியில ரொம்ப அவசியப்படுவாங்க. மூட்டு வலி வந்து நிரந்தரமா சரி பண்ண முடியுமானா எங்க வீட்டை மருந்து இருக்கு இருக்கு ஆபரேஷனே வேண்டி மட்டும் அந்த ஆயில நல்லா தேய்ச்சிட்டு தூங்கினா உள்ள அந்த ஜவ் வளர ஆரம்பிச்சு மூட்டு வலியே இருக்காது.
இருக்கு இருக்காது.
வாத சம்பந்தப்பட்டதுக்கு எங்க வீட்டை மருந்து இருக்கு.
வாத நோய்க்கு கொடுக்குறீங்க,
வாத நோய்க்கு அதாவது நீங்க உடனே சொல்லிட்டீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல அது கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும்.
நாங்க கொடுக்குற பவுடர் கொடுத்தா பாத்தீங்கன்னா கேன்சருக்கு மருந்து கொடுக்குறோம், வசதியா இருக்க முடியும். இந்த மருந்து தான் இருக்குதா சரி இல்லையா, தைரியமா வரலாம், சரி பண்ணிக்கலாம், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம், நம்ம பண்ணிக்கலாம்.
எல்லாம் இல்லாம பண்ணிக்கலாம்.
அப்படியே வேறல வெட்டிட்டாங்க திருப்பி சீ பிடிக்குதுன்னா பயப்பட, பாதிக்கப்பட்ட காலு புண்ணானது அழுகி போறது இதெல்லாமே நம்ம சரி பண்ண முடியும்.
சரி பண்ண அவங்க உயிர் வாழ் எல்லாம் இருக்காங்களா?
அவங்க சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஆயில் இருக்க வரைக்கும் அவங்க வாட்டி சாப்பிடு. ஆண்மை குறைவுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு மருந்து எங்க வீட்டு இருக்கு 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 ஆண்மை
இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இன் this vlogல நீங்கள் பார்த்த மாதிரி நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான். ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம் குபேர கருப்பசாமி கோயிலை பற்றின வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க தான் இந்த சித்தா மெடிசன் எல்லாமே வந்து தயார் பண்ணுறாங்க. கேபிஎஸ் ட்ரெடிஷ்னல் மூலிகை மருந்துங்க. இவங்க வந்து முழுக்க முழுக்க மூலிகைகளை வச்சு மட்டுமே வந்து மருந்துகள் வந்து தயார் பண்ணுறாங்க. இவங்க பண்ணக்கூடிய மருந்துகளை வந்து நிறைய வைத்தியர்களுக்கும் கொடுக்குறாங்க. நிறைய பேர் நேரில் வர்றவங்க, இந்த மாதிரி கோயிலுக்கு வர்றவங்க, அருளோட, அதாவது கோயிலோட அருளோட அந்த வைத்தியமும் பார்க்குறாங்க. ஒரு நோய் குணமடைய அந்த அருளோட பண்ணும்போது இன்னுமே வந்து ரொம்ப கைராசியாகவும் சீக்கிரமாகவும் குணமடையுதுங்க. இவங்களோட மருந்துகளை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம நிறையா கொடுக்க போகிறோம். கேபிஎஸ் ட்ரெடிஷ்னல் மூலிகை மருந்தை பற்றி இவங்களோட லொக்கேஷன் ஃபஸ்ட்டு பார்த்தலாம். நம்ம கோயம்புத்தூரில் மலுமிச்சம்பட்டி மலுமிச்சம்பட்டி சிக்னலில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். உக்கடத்துலேருந்து நம்ம போகிற மாதிரி நின்றுட்டுருக்கேன். கோவை பேக்ஸ் அப்படிங்கிறது ரைட்டில் இருக்கும், சரிங்களா? சிக்னல்லேருந்து ரைட் எடுத்து வந்தீங்கன்னா உள்ளார உங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் உள்ளே வரணும். உள்ளே வந்தோடனே லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா அங்கப்பா காலேஜ் போகிறதுக்காக ஒரு ரோடு வந்து போகும். அந்த ரோட்லேயே நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா அங்கப்பா காலேஜுக்கு ஒரு நூறு மீட்டருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கோயில் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. உங்களோட அட்ரஸ், கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துறேன். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் முழுமையாக பாருங்கள். நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனல்ல இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம், நம்மளோட பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குபேர கருப்பசாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து நல்லா வந்து சாமி கும்பிட்டு போனீங்கன்னு அண்ணா சொன்னாங்க. அமாவாசை அன்னைக்கு வந்திருந்தாங்க அப்படிதானுங்கண்ணா.
வந்துருங்க.
ரொம்ப ஹாப்பியா இருக்குது. நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம போட்டுட்டே தான் இருக்கோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு. கோயில வந்து நிறைய பேர் நேர்ல வந்து தரிசிச்சுட்டு போயிருக்கீங்க. அண்ணா வந்து என்கிட்ட சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பா அடுத்த அமாவாசைக்கு நான் கட்டாயம் வருவேன், நீங்களும் வாங்க. இன்னைக்கு நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, அண்ணா சொல்லுங்க, நீங்களே சொல்லிடுறீங்களா?
அதாவது அதாவதுங்க நாங்க வந்து பரம்பரையா வந்து சித்த வைத்தியர், ஃபேமிலியே அப்படிதான்.
ஆஹ் சித்த வைத்தியம் நம்ம ஆல்ரெடி போன வீடியோலயே சொல்லியிருந்தோம்.
ஃபேமிலியா வந்து ஃபேமிலியா வந்து சித்த வைத்தியம் பாக்குறது தான் எங்களோட இது.
ஓ ஓகேங்கண்ணா.
அப்போ அருள்வாக்கு சொல்றது ரெண்டும் தான்.
அருள்வாக்கு,
இப்போ வந்து இங்க வந்து என்ன பண்றோம்னா நாங்க மருந்து தயாரிக்கிறோம் சித்த வைத்தியம்.
அருள்வாக்கு பிளஸ் வந்து மருந்து
ஆமா, எப்பவுமே பாத்தீங்கன்னா அகத்தியர்க்க யாரு சொன்னதுன்னா உமையவள் சொல்லித்தான் நான் வைத்தியமே சொன்னேன்னு சொல்லுவாரு. ஏன்னா பராசக்தி சொன்னதான் வைத்தியம்.
ம் பர
அதாவது தெய்வ பலன் இல்லாம ஒரு வைத்தியம் பார்த்தோம்னா அந்த வைத்தியம் வந்து முழுமை பெறாது.
முழுமை பெறாது.
முழு எவ்வளவு வேணாலும் நம்ம படிச்சிருக்கலாம், ஆனா நமக்குன்னு ஒரு தெய்வ சக்தி இருந்து அதோட அனுகிரகத்தோட நம்ம வைத்தியம் பார்க்கும்போது தான் வைத்தியம் பலிக்கும்.
ம் பழிக்கும். கண்டிப்பா.
வர்றவனோட கர்ம வினை தீரும். இப்ப கர்மாலதான் வந்து நமக்கு நோய், கர்மா பாவ தோஷத்துலதான் நோய். அப்ப வந்து நம்ம அருள்வாக்கு சொல்றோம், கோயிலுக்கு வர்றோம். கோயிலுக்கு போகும்போது அந்த பாவ தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது, அந்த கர்மா விலகுது.
ம்
விலகும் போது என்ன நோய் பாதிச்சிருக்குதோ அந்த நோய்க்காக மருந்து கொடுக்கும் போது நோய் கட்டுப்பாட்டுக்குள்ள வருது.
கட்டுப்பாட்டுக்கு
கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. பூர்ணமா குணமடைகிற நோய் குணமடைஞ்சிருது.
குணமடைஞ்சிரும்.
மற்றதெல்லாம் ஒரு சிலது கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கிற நோயெல்லாம் நிறைய இருக்கு.
ஓகேங்கண்ணா.
நாம அது இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல வந்து நாங்க வந்து சிறுகுடல் பெருகுடலை வந்து சுத்தம் பண்றதுக்காக ஒரு டீடாக்ஸ் பவுடர் தயாரிக்கிறோம்.
என்னென்ன நோய்க்கெல்லாம் நான் மெடிசன் நீங்க கொடுக்குறீங்க? ஓகேங்கண்ணா.
அது வந்து மலச்சிக்கல், வயிறு உப்பசம், ஆஹ் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறதுக்கு வந்து நம்ம அதை சுடுதண்ணியில வந்து நைட்டு சாப்பிட்டதுக்கு பிறகு சுடுதண்ணியில கொதிக்கிற தண்ணியில கலக்கி குடிச்சோம்னா காலையில வந்து மோஷன் ஃப்ரீ ஆயிரும், வயிறு கிளியர் ஆயிரும்.
கிளியர் ஆயிடும்.
இதனால என்னன்னா நோய் வர்றதை தடுக்கிறதுக்கு உண்டான வழி, நோய் வராது ஆஹ் தடுக்கிறதுக்கு ஒரு எளிய முறை.
ஓகே, நோய் வராது.
அப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா ஜீரணமே ஆகாது. நிறைய சுகர் பே சர்க்கரை வியாதிக்காரங்க மட்டும் இல்லை, மற்ற ஜீரணமே ஆகாது. ஏன்னா எண்ணெய் பலகாரம் சாப்பிடுவாங்க, கறி சாப்பிடுவாங்க, கோழி சாப்பிடுவாங்க, இதெல்லாம் செமிக்காது.
கண்டிப்பாண்ணா.
அப்போ வந்து இந்த பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா கொதிக்கிற தண்ணியில கலக்கி நைட்டு சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு குடிச்சோம்னா அதெல்லாம் ஜீரணமாகி அதுல இருக்கிற கெட்ட கழிவுகள்லாம் வெளியேறி குடல், வயிறு, சிறுகுடல், பெருகுடல் எல்லாமே சுத்தமாயிரும்.
சரி, சுத்தமா
சுத்தமாகும் போது என்ன ஆகுது, உள்ள கொழுப்பு ஃபார்ம் ஆகாது. உடம்புக்கு கொழுப்பு வந்து உள்ள அடைக்கிறது இந்த மாதிரி வேலையில செய்யாது. அதுக்கு உண்டான பவுடர் வந்து நாங்க தயாரிக்கிறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கெட்ட கொழுப்புல கரைஞ்சு உடம்பு கொஞ்சம் கம்மியானவங்க எல்லாம் இருக்காங்க இருக்காங்க ஒரு சிலருக்கு வந்து கம்மி.
இருக்காங்க. எப்படிங்கண்ணா நீங்க டைரக்டா மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா? இல்லது
ஆமா, டைரக்டா கொடுக்குறோம். அப்புறம் நாங்க வேற வைத்தியர்களுக்கும் அனுப்பிட்டு இருக்கோம்.
ஃபுல்லா வந்து சித்த வைத்தியர்களுக்கு ஃபுல்லாவே மேனுஃபேக்சரிங்
சித்த வைத்தியருக்கு அனுப்புறோம் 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 அதுவா நாங்க இங்க சொந்தமா நாங்க வைத்தியம் பாக்குறோம் பாக்குறோம்.
பாக்குறீங்க.
இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மூட்டு வலியில ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. மூட்டு வலி வந்து நிரந்தரமா சரி பண்ண முடியுமானா எங்க வீட்ட மருந்து இருக்கு இருக்கு ஆப்ரேஷனே வேண்டியதில்லை.
இருக்கு.
ஒரு ஓரளவுக்காவது அந்த ஜவ் இருக்கணும் உள்ள. சுத்தமா தேஞ்சிருச்சு நடக்கவே முடியாதுன்னு கீழே விழுந்துட்டா அந்த ஆயில் வேலை செய்யாது. அதுதான் உண்மை, வைத்தியத்துல உண்மை தான் சொல்லணும். அப்போ நமக்கு வந்து வலியாகுது, மூட்டு வலியாகுது, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, உள்ள நர நரன்னு சவுண்டு வருது, உள்ள தேய்மானமாக ஆரம்பிச்சு ஆகுது, வலியாகுது அப்படின்னு சொன்னாங்கன்னா நைட்டு மட்டும் அந்த ஆயில நல்லா தேய்ச்சிட்டு தூங்கிடணும்.
தூங்கிடணும்,
காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு எப்பவும் போல அவங்க வேலையை பார்க்கணும். ஒரு மூணு மாசம், நாலு மாசம், ஆறு மாசம் இதுக்குள்ளார பாத்தீங்கன்னா உள்ள அந்த ஜவ் வளர ஆரம்பிச்சு மூட்டு வலியே இருக்காது இருக்காது.
வேலை பார்க்கணும். இருக்காது.
இது நாங்க சொந்தமா தயாரிக்கிற மருந்து, எங்களுக்கு தயாரிக்குது.
ஓகே ஓகே. டே பேசிக், அதான் பேசிக்கா வந்து வயிறு கிளீனிங்ல இருந்து எல்லாத்துக்குமே.
ஆமா ஆமா தயாரிக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி வாத சம்பந்தப்பட்டதுக்கு எங்க கிட்ட மருந்து இருக்கு.
வாத நோய்க்கு கொடுக்குறீங்க.
வாத நோய்க்கு அதாவது பாத்தீங்கன்னா ரத்த அழுத்தம் அதிகமாயிரும், இல்லைன்னா ரத்தம் கெட்டுரும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பாத்தீங்கன்னா சிறுமூளையில அடைச்சிரும். அப்ப வந்து ஒரு சைடு கைகள் வராது. அதை வந்து அந்த அந்த ரத்தம் உறைஞ்சதை வந்து நீங்க உடனே சொல்லிட்டீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல அது கரைஞ்சிரும்.
ம். இப்ப நிறைய பேருக்கு அந்த கம்ப்ளைண்ட் இருக்கு. கரைஞ்சிரும்,
நாங்க கொடுக்குற பவுடர் கொடுத்தா கரைஞ்சிரும். அப்படி நாளாயிருச்சு அப்படின்னா நாள்பட்ட வியாதினா அந்த மாதிரி மெதுவா கரைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா உணர்வுகள் வர ஆரம்பிச்சிடும்.
ரெக்கவர் ஆகும்
இது வந்து எங்க கிட்ட இருக்கக்கூடிய மருந்து இது இருக்கு.
மருந்து. ஓகேங்க.
ஆமாங்க, இந்த மாதிரி மருந்து எல்லாமே நாங்க தயாரிச்சுட்டு இருக்கோம்.
ஃபுல்லாவே உள்ள பாத்தேங்கண்ணா, எல்லாமே தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேன்சருக்கு மருந்து கொடுக்குறோம். முழுமையா குணப்படுத்த முடியாது. சொல்லுவாங்க நான் எல்லாமே குணப்படுத்திட்டேன், அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் நடக்காது.
கேன்சருக்கு மருந்து.
சித்தர்கள் வந்து எந்தெந்த வியாதியை குணப்படுத்தவே முடியாதுன்னு எழுதியிருக்காங்க. அதை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுட்டு வைத்தியம் பண்ணணும்.
ஓ, ஆனா மருந்து குடுக்குறீங்க.
ஆமா இருக்குது. எப்படின்னா காலத்தை நகர்த்தலாம், வலி இல்லாம வேதனை இல்லாம காலத்தை நகர்த்த முடியும். அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்க வரைக்கும் நிம்மதியா இருக்க முடியும். இந்த மருந்து தான் இருக்குதே தவிர கேன்சரை வந்து நான் வேரோட எடுத்துருவேன் அப்படிங்கறதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நடக்கல.
கேன்சருக்கு மருந்து இருக்கு, ஆனா வந்து என்ன சொல்றது, உங்க வாழ்நாள வந்து தள்ளி போடுற மாதிரி.
தள்ளி போட முடியும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியுமே தவிர இதை வந்து நான் முழுசா சுத்தமா சரி பண்ணிடுவேன், இல்லாம ஆக்கிருவேங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இல்ல. எனக்கு நீ தெரியாம இருக்கலாம் என்னவோ இல்ல. எங்க வீட்டு அந்த மருந்து இல்ல.
சூப்பர்.
கேட்பாங்க சுத்தமா சரியாயிருமா? சரியாகாது. நாளை தள்ளி போடலாம், வலி இல்லாம வேதனை இல்லாம இருக்க வரைக்கும் இருக்க முடியும், வாழ முடியும்.
வாழ முடியும். வாழ்ற நாள் கொஞ்சம் நிம்மதியா.
அந்த மருந்து தான் வந்து நான் கொடுக்குறேன். அந்த மருந்து தான் நான் கொடுக்குறேன். இது வந்து உண்மையான விஷயத்த சொல்றது.
சரிங்கண்ணா.
பொய் சொல்றதுன்னா நான் எப்படி வேணா சொல்லலாம்.
நீங்க வந்து எப்படிங்கண்ணா பரம்பரை பரம்பரையா வைத்தியரா எப்படிங்கண்ணா?
ஆமா, பரம்பரையா வைத்தியர். நாங்க எங்களுக்கு தொழில இந்த பரம்பரை வைத்தியர்.
வை
பழைய காலத்து ஏடு, பழைய காலத்து புத்தகங்கள் எல்லாமே எங்க வீட்டு இருக்கு.
ஓ
நான் எங்க தாத்தா கூட இருந்தே வைத்தியம் படிச்சதுனால இப்ப நான் வந்து ஒரு நிறைய வைத்தியர்களுக்கு மருந்து செஞ்சு கொடுக்குறேன்.
ஓ
அது போக இங்க வைத்தியம் பாக்குறோம் பாக்குறோம்.
செஞ்சு கொடு. வைத்தியமும் பாக்குறாங்க,
அது போக வந்து எதுனா எதனால நாங்க வந்து அருள்வாக்கு சொல்லிட்டு வைத்தியம் பாக்குறோமோ, இந்த மாதிரி கர்ம வினையில தான் ஒவ்வொரு நோய் வரும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த கர்ம வினையை தீர்த்தா மட்டும்தான் மருந்து வேலை செய்யும்.
வேலை செய்யும்,
நம்ம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் கர்மாவில இருந்து ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது.
அந்த கர்மாவை தொலைக்கிறதுக்கு என்னன்னா கடவுள் பக்தி வேணும், தெய்வ நம்பிக்கை வேணும், தெய்வத்தோட அருளோட கொடுக்கணும். அப்பதான் வந்து அந்த மருந்து முழுமையான ஒரு சக்தி பெற்று அவங்களுக்கு அந்த வேலை செய்யும், மருந்து வேலை செய்யும்.
மருந்து நம்மளுக்கு வேலை செய்யும்.
அதனாலதான் வந்து நாங்க வந்து ஆஹ் அருள்வாக்க சொல்றது, வைத்தியம் பண்றது. மருந்து கொடுக்கும் போதே நாங்க கோயில வச்சு பூஜை பண்ணி தான் கொடுக்குறோம். அப்படிங்கும் போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச பிரச்சனை தெரியாத பிரச்சனை எதா இருந்தாலும் கொஞ்சம் தீர்றதுக்கு உண்டான வழி அவங்களுக்கு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும்.
சூப்பர்ண்ணா. இப்ப வந்து ஆஹ் அந்த வயிறு குடல் கிளீன் பண்றதுல இருந்து பெரிய பெரிய நோய்களுக்கு வரைக்கும் வைத்தியம் பாக்குறீங்க.
ஆமா, வரைக்கும் மருந்து நம்ம கிட்ட இருக்குது இருக்கு.
ஆஹ் அந்த சின்ன சின்ன இதுக்கெல்லாம் சொல்றாங்களேண்ணா, இந்த மூடி கொட்டுற
இப்ப வந்து உடல் தே உடல் தேரவே இல்லை, இழைச்சிட்டே வருதும்பாங்க.
ஆஹ்
அதுக்கு எங்கிட்ட மருந்து இருக்கு. அதுக்கு என்ன ரத்த ஊர்லையா இல்லை அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வந்து நேர்ல பேசினாங்கன்னா அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து நம்ம கொடுத்தோம்னா ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அவங்களுக்கு ரெடி ஆகிக்கும்.
அதுக்கு இருக்கு. இந்த மருந்து சாப்பிடறதுனால ஏதாவது பத்தியம் இருக்கணும் அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது இருக்கு
ஒரு சில மருந்துகளுக்கு பத்தியம் இருக்கணும், ஒரு சிலதுக்கு வேண்டியதில்லை, எப்பவும் போல இருந்துக்கலாம்.
வேண்டியதில்லை. சரி சரி ஓகே. ஆ
நம்ம ஒரு சிலதுக்கு வந்து பத்தியம் இருக்கத்தே வேணும். சித்தாவில நீங்க படிச்சீங்கனால, சித்த வைத்திய புக்குல சித்தர்கள் சொன்னதை படிச்சீங்கனால வைத்தியம் பத்தியம் இல்லாம வந்து எந்த மருந்துமே வேலை செய்யாது. எல்லாமே சாப்பிட்டு நான் மருந்து சாப்பிட்றேன்னா அது எல்லாம் நடக்காது.
நடக்காது.
சும்மா அதெல்லாம் வந்து விளம்பரத்துக்காக நம்ம எப்படி வேணா சொல்லிக்கலாம், அதெல்லாம் பலிக்காது, மருந்து வேலை செய்யாது.
சொல்லிக்கலாம். ஒரு சில பத்தியங்கள் இருந்தா மட்டும்தான்.
ஆமா, இருந்தா மட்டும்தான் வேலை செய்யும். ஆமா, அதே மாதிரி இருதய சூரணம் ஒண்ணு தயாரிக்கிறோம்.
சூப்பர். அப்படின்னா
ஹார்ட் பிரச்சனை அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்து அதுல இருக்கிற கொழுப்பு அடைப்பு, ரத்த அடைப்பு, அதை வந்து கரைச்சு இருதயத்தை வலுவாக்குறதுக்கு ஒரு மருந்து எங்க வீட்டு இருக்கு. அதுவும் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அது சம்பந்தப்பட்டது இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டு இருந்தாலுமே இதை சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஓ சாப்பிடலாம்,
வேற என்ன வைத்தியம் வைத்தியத்துக்கு நீங்க போனாலுமே திடீர்னு நிறுத்த வேண்டியதில்லை, இதை சாப்பிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வந்து ரிசல்ட் வர வர நீங்க எந்த மருந்து கம்மி பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். அப்ப அந்த மருந்து அவங்க கம்மி பண்ணிக்குவாங்க கம்மி பண்ணிக்குவாங்க.
கம்மி பண்ணிக்கோ.
நம்ம எங்க வீட்டை வந்து
இப்ப வந்து தெய்வ சக்தியோட மருந்து கொடுக்குறீங்க.
ஆமா, வைத்தியம் அதே மாதிரி அருள் வாக்கு சொல்றது ரெண்டுமே.
அருள்வாக்கு.
அப்பதான் வந்து ஜெயிக்க முடியுங்க. மருந்து வந்து வேலை செய்யும். நம்ம எவ்வளவு பெரிய படிப்பாளியா இருந்தாலும் தெய்வ அருள் வேணும், தெய்வ தெய்வ அனுகூலம் வேணும்.
அந்த குபேர கற்பரோட அருளால நிறைய உம் கிடைக்கும்.
அப்பதான் வந்து வைத்தியமே பலிக்கும் பலிக்கும். எங்களை பொறுத்தளவு இதுதான் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதை வந்து நாங்க கொஞ்சம் பிரபலியமா கொண்டு வந்து நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம்.
<laughs> எல்லாருக்கும் இதை தெரியப்படுத்தணும்.
அவ்வளவு தெரியப்படுத்துறோம்.
ஏன்னா நம்ம இந்த கருப்பசாமியை வந்து எல்லாருக்கும் நம்ம தெரியப்படுத்தணும் இல்லையா?
ஆமா,
அந்த விஷயம் மாதிரி இவங்களோட மருத்துவமும் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோவை நம்ம எடுக்கிறோம்.
இந்த வீடியோ போடுறோம். வேற அருள் வாக்கு சொல்றதோட மட்டும் இல்ல, உடம்புக்கு சரியில்லையா தைரியமா வரலாம், சரி பண்ணிக்கலாம், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம், வியாதியை குணப்படுத்திக்கலாம்.
<laughs> எப்படிங்க இங்கதான் ஃபேக்டரி அண்ணா?
இங்கேயே தான், இதே இடம் தான்.
ஆஹ்
அதே மாதிரி சர்க்கரை வியாதி பாத்தீங்கன்னா, சர்க்கரை வியாதினால காலெல்லாம் புண்ணாயிரு, விரலெல்லாம் வெட்டுவாங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா
அது வந்து ரொம்ப கொடுமையா இருக்கும். இப்ப நான் கொடுக்குற மருந்துல காலை விரல வெட்டக்கூடிய நிலைமை வந்தாலும் இப்போ வெட்டிட்டாலும் திரும்பி புண்ணாகும், சீ பிடிக்கும். அதெல்லாம் வரவே வராம நான் பண்ணி கொடுத்துருவேன். நான் அந்த மருந்து சாப்பிட்டு இருந்தாங்கன்னா கால் வெட்ட வேண்டியதில்லை, எதுவும் பண்ண வேண்டியதில்லை, புண்ணாகாது, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
பண்ணி கொடுத்துருவீங்க. ஓ
சர்க்கரை வியாதினால பாத்தீங்கன்னா உடம்பெல்லாம் வலிக்கும், சர்க்கரை அதிகமா இருக்கும், யூரின் அதிகமா போகுது, இந்த மாதிரி தொந்தரவு அவங்களுக்கு இருக்கு. ஏற்கனவே ஆங்கில மருந்து, வேற ஆங்கில மருந்து மட்டும் இல்ல, வேற ஏதாவது ஒண்ணு மருந்து சாப்பிட்டு தான் இருப்பாங்க. அவங்க வந்தாலுமே நம்ம அதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துக்கலாம். சர்க்கரை வியாதினால கால் பாத்தீங்கன்னா கால் புண்ணாயிரும், விரலை வெட்டுவாங்க. ஏன்னா ரத்தம் அடைப்பு ஏற்படும், ரத்தம் வந்து அடைச்சிரும்.
கண்டிப்பாங்கண்ணா
அப்போ வந்து என்ன ஆகும்னா கால் மரத்துரும், எரிச்சலாகும், அப்புறம் புண்ணாக ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் இல்லாம நம்ம பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அப்படியே விரலை வெட்டிட்டாங்க திருப்பி சீ பிடிக்குதுன்னா பயப்படவே வேண்டாம். நான் கொடுக்குற ஒரு பவுடர்ல வந்து கொதிக்க வச்சு காலையிலயும் சாயந்தரம் அவங்க குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த புண்ணெல்லாம் ஆறிரும், வீக்கமெல்லாம் வத்திரும். எப்பவும் போல அவங்க புண்ணு இல்லாம வலி இல்லாம அவங்க இருக்கலாம். சர்க்கரை வந்து அளவா கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. சர்க்கரை வியாதி நிரந்தரமா போயிருக்கும்லாம் சொல்ல முடியாது, கட்டுப்பாட்டுல இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம மருந்து சாப்பிட்டு சர்க்கரை வியாதி கண்ட்ரோலே நம்ம வச்சுக்கலாம்.
என்ன ஃபேக்டோ அதை சொல்லிடுறீங்க ஏங்கண்ணா?
ஆமா, உண்மையாதான். சும்மா எல்லாமே சுத்தமா போயிரும் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, எந்தெந்த வயசுல என்னென்ன வியாதி குணமாகும், எந்த வயசுல எந்த வியாதி வந்து கட்டுப்பாட்டுல இருக்கும், எந்த வயசுக்கு மேல போனா வியாதி கட்டுப்படாது, என்ன மாதிரி மருந்து கட்டுப்படுங்கிறது எல்லாமே சித்தர்கள் விளக்கமா சொல்லியிருக்காங்க. அவங்க வழியில வரும்போது நான் வந்து பூராமே சுத்தமா சரி பண்ணிடுவேன், எல்லாமே எனக்கு தெரியுங்கிறதெல்லாம் இங்க கிடையாது.
கிடையாது.
இருக்கிறது என்னவோ அதுதான். எங்க எனக்கு என்ன பெரியவங்க சொன்னாங்களோ அதை தான் நான் இப்ப சொல்றேன். அதனால வந்து சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்ட காலு புண்ணானது, அழுகி போறது, இதெல்லாமே நம்ம சரி பண்ண முடியும், சரி பண்ண முடியும்.
கண்டிப்பாண்ணா சரி பண்ண முடியும். சக்கரை வியாதி வியா- வியாதிக்கு நல்லா ம்
சர்க்கரை வியா சர்க்கரையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம், இந்த புண்ணானதையும் நம்ம புண்ணை ஆத்திடலாம்.
இது எப்படிங்கண்ணா கண்டினியூஸா அந்த மருந்து எடுத்துக்கணுமா?
எடுத்துக்க வேண்டியது வரும் வரும் கண்டினியூஸ்.
வருமா? கண்டினியூ.
இப்போ கேன்சர் வந்தவங்க என்ன செய்வாங்க, நிறுத்த முடியாது. அவங்க சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கணும்.
அவங்க உயிர் வாழ் சாப்பிட்டுட்டு இருக்காது.
ஆயில் இருக்க வரைக்கும் அவங்க வாட்டிக்கு சாப்பிட்டு இருக்கலாம், எந்த தொந்தரவும் இருக்காது. சர்க்கரை வியாதி அதே மாதிரி தான். சர்க்கரை வியாதி வந்து மருந்து சாப்பிட்டா உடனே நல்லா ஆயிடுச்சு நான் விட்டுட்டேன் நல்லா சொல்ல முடியாது.
ம்.
கணையத்துல வர பிரச்சனை அது பர்மனண்டா சரி பண்ண முடியாது.
சுகர்
ஆனா வந்து கட்டுப்பாட்டுல இருக்க நம்ம எப்பவும் போல சாப்பிடலாம், எல்லா பக்கம் போலாம் வரலாம். சர்க்கரை ஏறாம அது அளவுலயே இருக்கும்.
இருக்கும்.
ஆமா, கால் கை புண்ணாகாது.
ம்.
சர்க்கரை வியாதினால என்னென்ன பிரச்சனை உடம்புக்குள்ள வருதோ அந்த அந்த எந்த பிரச்சனையுமே வராது.
வராது.
அந்த மாதிரி மருந்து எங்கிட்ட இருக்கு, அது செஞ்சுட்டு இருக்கோம்.
சரிங்க, சூப்பர். ஏன்னா அண்ணா வந்து நிறைய டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கோயிலுக்கு வந்தப்ப இதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதாவது நம்ம சாமி மட்டும் பார்த்தது மட்டும் இல்லாம அவங்களோட ஃபேக்டரிக்குள்ள ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சித்தா மெடிசன் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
சித்தா மெடிசன் வந்து இது வந்து அரசு அரசாங்க அங்கீகாரம் பெற்ற கம்பெனி தான் இது.
ஆனா அண்ணா கிட்ட போ
தமிழ்நாடு அரசு அங்கீகாரம், அதுக்கு தேவையான லைசன்ஸ், ட்ரக் லைசன்ஸ் எல்லாமே எங்கிட்ட இருக்கு.
எல்லாம் சொல்லிருங்க, அதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, அது இருக்கு. அது இல்லாமலாம் நாங்க பண்றது இல்ல. எல்லா மருந்துக்கும் நாங்க கிட்டத்தட்ட நூறு மருந்துக்கு மேல அரசு, தமிழ்நாடு அரசு ட்ரக் லைசன்ஸ்ல வாங்கி வச்சுட்டு தான் நம்ம மருந்து தயாரிக்கிறோம்.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா லைசன்ஸோட தான் வந்து பண்றாங்க.
அதனாலதான் நான் வந்து தைரியமா நான் வந்து சொல்றேன், மருந்து லைசன்ஸோட தான் இருக்கு.
ஆஹ் நிறைய பேருக்கு சித்தா மெடிசன் டாக்டர்ஸ்க்கே பாத்தீங்கன்னா அண்ணா வந்து
டாக்டர்ஸ் கொடுக்குறோம், வீட்டுல இருந்துட்டு பண்ணக்கூடிய பரம்பரை வைத்தியருக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி நாங்க யார் கேட்டாலும் நாங்க கொடுக்குறோம். அதே மாதிரி மூலிகை பவுடர் என்ன ஒரு கிலோ ரெண்டு கிலோ வேணாலும் எது வேணாலும் நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம் கொடுத்துட்டு இருக்கிறோம் வைத்தியர்களுக்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. ஓ, மூலிகை பவுடரு.
இப்போ நாங்க இங்க வைத்தியம் பரம்பரையா பாக்குறதுனால வைத்தியம் பாக்குறோம். இந்த மாதிரி உள்ள வியாதிகளுக்கெல்லாம் நாங்க வைத்தியம் பாக்குறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமா
ஏன்னா ஆஹ் அந்த கோயில், அதாவது ஆஹ் அந்த கடவுளோட அருளால நீங்க அந்த மெடிசன் தயாரிக்கும் போது அவங்களுக்கு வியாதியுமே வந்து நல்லா உண்மையாவே
ஆமா ஆமா எப்பவுமே தெய்வ பலன் இல்லாம எதுவுமே நடக்காது. எந்த மருந்துமே செய்யாது. நமக்கு வந்து இருக்கக்கூடிய கர்மாவை தொலைக்கணும். அதுக்கு என்னன்னா ஒரு தெய்வத்தை நாடி அதனுடைய அருள் அதனுடைய பவர் இருந்தாதான் அந்த கர்மா விலகி அந்த நோயை நல்லா பண்ணும்.
நோய் நல்லா.
ஆமா, அப்படி இருக்கும்போது யாரா இருந்தாலும் பா ஆண்மை குறைவுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு மருந்து எங்க வீட்டு இருக்கு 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 ஆண்மை குறைவு இருக்கும், இல்லைன்னா குழந்தை இல்லாம இருக்கும், கருமுட்டை வளர்ச்சி இல்லைம்பாங்க, கர்ப்பப்பையில கட்டி இருக்குதும்பாங்க.
ஆனா அந்த குழந்தை இல்லாதவங்க அப்படி எல்லாம் இருக்காங்களா? இருக்கா? ம்.
அந்த மாதிரி இதுக்கெல்லாம் மருந்து இருக்கு. ரெண்டு பேத்துக்குமே எங்க வீட்டு இருக்கு.
ஆஹ் மெயினா ம் மெயினா குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேர் இருக்காங்கண்ணா.
ஆமா இருக்காங்க. ஆமா, மெயினா வந்து அசைவ உணவை தவிர்த்துட்டாங்கனாலே நோய் வராது.
ம். அப்படியா?
ஆமா, அசைவ உணவு அதிகமா எடுக்கிறதுக்கு எல்லாமே செத்து போன செல்லு தானே, அணுக்கள் தானே.
ஆமா ஆமா,
அப்ப வந்து அது என்ன பண்ணும்னா உடம்புல ஒவ்வொரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டு தான் இருக்கும், கொண்டு வந்துட்டு தான் இருக்கும்.
கொண்டு வந்துட்டே தான் இருக்கும்.
அதை வந்து அதிகமா எடுக்காம குறைச்சிக்கணும். ஒரு மாசத்துக்கு ஒரு தடவைன்னு ஒரு தடவை இந்த டெய்லி எண்ணெய் பலகாரம் சாப்பிட்றது, பாமையில சாப்பிட்றது, இந்த கோழி சாப்பிட்றது, இந்த மாதிரி அசைவ உணவுல சாப்பிட்றது, இந்த மாதிரி இருக்கிற தவிர்த்திடணும்.
ம். அதை தவிர்த்துக்கணும்.
தவிர்த்துட்டோம்னாலே நோய் வராது.
சரிங்கண்ணா, சரி.
சிறுகுடல் பெருகுடல் வந்து சுத்தமா இருக்கணும், வயிறு சுத்தப்படுத்தணும்.
ஓகே.
அப்ப வந்து எப்படின்னா நோயிலிருந்து தப்பிக்கலாம், நோயிலிருந்து தப்பிச்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட வந்து மெடிசன் வாங்கும்போது ஆ தப்பிச்சுக்கலாம்.
இப்போ சிறுகுடல் வயிறெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருந்தா நோய் வராதுங்கிறது அர்த்தம் இல்லை. வந்தாலும் மருந்து சீக்கிரமா வேலை செய்யும். உள்ள அழுக்கு இல்லைன்னா கிருமி இல்லைன்னா அடுத்த மருந்து கொடுக்கறது அதானே முறை.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சுத்தம் பண்ணிட்டு தான் அடுத்து மெடிசன் கொடுப்பீங்க.
உள்ள போச்சுன்னா இந்த மருந்து வேலை செய்யணும்ல. உள்ள அழுக்கு நிறைய இருக்கும், கிருமிகள் நிறைய இருக்கும். இதெல்லாம் சுத்தப்படுத்தாம வந்து ஒரு மருந்து கொடுத்தா எப்படி வேலை செய்யும்?
ம்.
மருந்து கொஞ்சமா தான் கொடுக்க முடியும், கிலோ கணக்குல கொடுக்க முடியாது. அதுக்கு போய் வேலை செய்யணும்ல, வேலை செய்யாது.
வேலை செய்யணும்ல.
அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி உடல் சுத்தம் பண்ணணும் ஃபர்ஸ்ட்.
திரும்பி அது என்ன நோய், அந்த நோய்க்கு உண்டான மருந்து கொடுத்தோம்னா கட்டுப்பாட்டுக்குள்ள நோய் வந்துடும். நோய் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வழி என்னங்கிறது நம்மளுக்கே தெரிஞ்சிடும்.
ஓகே.
வேற என்ன வைத்தியம் பார்த்து இருந்தாலும் நாம வந்து இதைய சாப்பிடும்போது ஒன்றும் பக்க விளைவு வராது. வேற என்ன மருந்து வேணா இது கூட அவசரத்துக்கு சாப்பிட்டுக்கலாம்.
வராது.
இல்ல காய்ச்சல் வருது உங்ககிட்ட மருந்து இருக்கா, இல்ல அவசரத்துக்கு நீங்க என்ன வைத்தியம் வேணாலும் பாத்துக்கலாம்.
ம்.
அது இது வந்து எந்த பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. காய்ச்சல் வருது, இல்ல தலை வலிக்குது, ஏதோ ஒரு சூழ்நிலை ஆங்கில மருந்துக்கு போகணும், இல்ல ஹோமியோபதி போகணும், வேற ஏதாவது ஒன்று போகணும்னாலும் நீங்க போகலாம், இதை சாப்பிட்டே போகலாம், ஒண்ணுமே வராது.
இதனால சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை.
எல்லாமே நேச்சுரலான பொருள் தான். இதுல வந்து எந்த கெமிக்கலோ எந்த எதுவுமே நாங்க எதுவுமே சேர்த்துறது இல்லை.
பார்த்தேங்க, மூணு உள்ள மூணு அக்காவங்கள வேலை செஞ்ச
ஆமா, எல்லாமே மூலிகை தான். அதனால வந்து என்னன்னா இப்ப வந்து இது சாப்பிட்டா வேற ஏதாச்சும் ஒண்ணு முடியலன்னா என்ன செய்யறது அப்படிங்கிற சந்தேகமே வேண்டாம். உங்க டாக்டர் கிட்ட நீங்க போய் காய்ச்சலா இல்ல தலைவலியா இல்ல ஏதாவது ஒரு உங்களுக்கு முடியாத சூழ்நிலையா நீங்க என்ன வைத்தியம் வேணாலும் நீங்க பாத்துக்கலாம், எது வேணா நீங்க பாத்துக்கலாம்.
எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் எது வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம்.
எங்க நாங்க கொடுக்கறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுமே வராது. அந்த மாதிரிதான் எங்ககிட்ட இருக்கு மருந்து.
சூப்பருங்கண்ணா, சூப்பருங்கண்ணா.
ஆமாங்க.
நிறைய விளக்கம் வந்து கொடுத்துருக்கீங்கன்னா ஆஹ் கண்டிப்பா வந்து நம்ம சேனல் பாக்குறவங்களுக்கு சுகர் பேஷண்டா இருக்கலாம், பிபி ப்ரெஷர்லாம் இருக்கு இல்லைங்கண்ணா?
இல்ல அதுக்கு நாங்க பாக்குறது இல்ல. அது ஆங்கில மருந்து இப்ப சாப்பிட்டு இருப்பாங்க, வேற ஏதாவது ஒரு மருந்து மாற்று மருத்துவம் சாப்பிட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம மருந்து எடுத்துக்கலாம், அதனால ஒண்ணும் ஆகாது.
பாக்குறேன். ஆ ஆ சுகர் பேஷண்ட்டுக்கு மெயினா கொடுக்குறீங்க.
ஒண்ணும் கொடுக்கலாம். ப்ரெஷர் இருந்தாலும் நீங்க வேற மருந்து எடுக்கிறவங்க தொடர்ச்சியா எடுத்துக்கலாம்.
கேன்சர் ஆ
எடுத்துட்டு கூட வேற வேற ஏதாவது பிரச்சனை இருந்தா எங்களோட மூலிகை மருந்து சாப்பிடலாம்.
எடுத்துக்கலாம். ம்
இது வந்து உணவு மாதிரி தான் இருக்குமா தவிர மருந்துன்னு சொல்றதுக்கு இல்ல.
மருந்து மாதிரி இல்ல,
ஆமா, இப்ப முருங்கீரை சாப்பிட்டா ரத்தம் சுத்தமாகுது, அகத்திக்கீரை சாப்பிட்டா இரும்பு சத்து வருது, அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர இது ஒரு மருந்தா போய் உடம்புல வந்து கெட்டது பண்ணாது, கெடுதல் பண்ணாது.
உணவா கொடுக்குறாங்க அவங்க. பண்ணாது
இப்போ நீங்க டீடாக்ஸ் பவுடர் அப்படிங்கிறோம், அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே தொண்ணூறு பர்சன்ட் எல்லாமே உணவுப் பொருள் தான் இருக்கு. அதுல வேற ஒன்றும் அதுல கெமிக்கலா வேற எதுவுமே கிடையாது.
இல்ல,
மூலிகைகள் வந்து என்னைக்குமே வந்து சைட் எஃபெக்ட் பண்ணாது. ஆனா இப்ப சிறுகீரை சாப்பிட்றோம், சிறுகீரை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்கிறோம், என்ன நச்சு தண்ணி வெளியே எடுத்துரும், உடம்புல இருக்கிற கிருமி வெளியே எடுக்கணும், அந்த மாதிரி உள்ள பொருள்கள் தான் அதுல இருக்குமே தவிர அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
பண்ணாது பண்ணாது. ஆஹ் இப்போ ஒன்றும் பண்ணாது.
தைரியம்
ஆஹ் உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் அப்படிங்கிறத வந்து அண்ணா கிட்ட வந்து நீங்க சொல்லுங்க. ஆஹ் உள்ள ஃபுல்லா மெடிசன் ரெடி ஆயிட்டு இருக்கு. நான் நெக்ஸ்ட் வீடியோ நம்ம எல்லா ப்ராடக்ட்டும் காமிச்சிடலாம்.
இப்ப காமிக்கலாங்க.
ஆமா, எல்லாமே காமிச்சிடலாம். ஏன்னா வந்து இப்ப எல்லாருமே ஒர்க் முடிஞ்சு கிளம்பிட்டாங்க. ஆஹ் இந்த மாதிரி டைம்ல நம்ம வந்து டீட்டெயில்ஸ் மட்டும் அண்ணா கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா,
வேணுங்கிறவங்க தாராளமா அண்ணாவை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஆஹ் ஏன்னா வந்து நிறைய டாக்டர்ஸ்க்கு கொடுக்குறாங்க இந்த மாதிரி சித்தா சித்தா மெடிசன் வைத்தியர்களுக்கு.
சித்த வைத்தியர்கள் இப்ப வீட்டுல வைத்தியம் பண்ணுவாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி எனக்கு மருந்து வேணும்பாங்க, அவங்களுக்கு நாங்க செஞ்சோம்.
ஆனா இது எவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நாங்க நான் வந்து இங்க வந்து பத்து வருஷம் ஆச்சுங்க, பத்து வருஷம் ஆச்சுங்க, பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
பத்து வருஷமா. பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
பத்து வருஷம்.
உங்களோட குல தொழிலும் கூட இது.
ஆமா, இதேதான் எங்களுக்கு எல்லாமே இதுதான், வேற தொழில் எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஆஹ் இதான். சரி, நீங்க நீங்க பண்றது வந்து பத்து வருஷமா பண்றீங்க.
பத்து வருஷமா பண்றோம்,
சூப்பருங்கண்ணா. பத்து வருஷமா இந்த இது வந்து போயிட்டு இருக்கு. என்ன பேர்லங்கண்ணா அது ரன் ஆயிட்டு இருக்கு?
போயிட்டு இருக்கு. இப்போ கேபிஎஸ் ட்ரெடிஷ்னல் மூலிகை அப்படிங்கிற பேர்ல வந்து நம்ம கம்பெனி நடத்திட்டு இருக்கோம்.
கேபிஎஸ் ட்ரெடிஷ்னல் மூலிகை.
ஆமா, வைத்தியம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. வைத்தியம் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, ஆமா
ரொம்ப நல்லது, நல்லதுங்கண்ணா. நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
இந்த கு குபேர கருப்பர் அருளால எல்லாருக்கும் இந்த மாதிரி பார்த்து
கருப்பசாமி அருளோட தான் மருந்தே வந்து உண்டாகுது, மருந்தே தரோம்.
தயாராயிட்டு இருக்கு.
ஏன்னா எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே அருள்வாக்கு தான்.
ஆரம்பத்துல இருந்து அதான்
அவரோட அருளோட அவரோட எல்லையில தான் வந்து ஆஹ் வைத்தியமும் இங்கேயே பாக்குறாங்க, மெடிசனும் இங்கேயே தயார் பண்றாங்கங்க.
இங்க வச்சுதான் வைத்தியம் பார்க்கிறோம், மருந்து கொடுக்குறோம்.
இங்க வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், லைவா நீங்க பாத்துக்கலாம்.
தெரியும், பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். நம்ம இது ஒளிமறை ஒண்ணும் இல்லை, இங்கேயே தான்
ரொம்ப அதான் என்ன ஃபேக்டோ அதை அண்ணா சொல்லிடுறாங்க. உண்மையாவே சூப்பர். மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மாசத்துல ஆஹ் ரெண்டு நாள்
அருள்வாக்கு சொல்றோம். பௌர்ணமி அமாவாசைக்கு அருள்வாக்கு சொல்றோம். இட நாள்ல அவங்க வந்து இப்போ ஃபோன் பண்ணிட்டு வந்து மருந்து வாங்கிக்கலாம், எப்ப வேணாலும் வரலாம்.
நீங்க எப்ப வேணாலும் வரலாம். ஏன்னா ஒர்க்கிங் டைம்ல அவங்க ஒர்க்கா ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
வந்து நாலு மணிக்குள்ள, சாயந்தரம் நாலு மணிக்குள்ள அவங்க எப்ப வேணாலும் வந்து மருந்து வாங்கிக்கலாம்.
ஆமா, நாலு மணிக்குள்ள வந்துருங்க. இப்ப பாருங்க, இப்பயே நம்ம அஞ்சு மணி ஆயிடுச்சு.
நாலு மணிக்குள்ள எப்ப வேணாலும் வந்தா நாங்க ஒர்க்கிங் டைம்ல எப்ப வேணாலும் வந்து மருந்து வாங்கிக்கலாம்.
ஆஹ் மருந்து வாங்கி
மருந்து அப்படி ஒரு வேலை இல்லைனாலும் நாங்க ரெடி பண்ணி கொரியர் அனுப்புறதுனால நாங்க அனுப்பிச்சிருவோம்.
அனுப்பிச்சிருவீங்க.
ஆமா, இப்போ வரும்போது ஒரு சில மருந்துகள் இல்லை தீர்ந்துருச்சு அப்படின்னா ரெடி பண்ணி அவங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவோம்.
இப்ப வயிறு சுத்தம் பண்ற மருந்து இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் என்ன பிரைஸ்னா வரும்?
ஆமா,
அதெல்லாம் சொல்லிடலாமா கொஞ்சம்?
ஆ சொல்லிடலாங்க. அது நானூறு ரூபா வருங்க, நானூறு ரூபா வருங்க.
நானூறு ரூபா. அது எப்படிங்கண்ணா, எப்படி எவ்வளவு நாளைக்கு சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும்?
ஆமா, அது எவ்வளவு நாள் வேணாலும் சாப்பிடலாம்.
ஆஹ்
அது ஒண்ணும் பக்கம், அது கீரை மாதிரி தான் இருக்கு, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒண்ணும் பண்ணாது.
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
உடம்புல இருக்கிற நஞ்சு தண்ணியில வெளியேறிடும்.
ஓகே. ஆஹ் ஏன்னா அந்த வயிறு சுத்தங்கிறது வந்து எல்லாருக்கும் தேவை.
ஆஹ் உடம்பு ஃப்ரீயா இருக்கும். ஆமா, அது எவ்வளவு நாள் வேணாலும் சாப்பிடலாம். அது ஒண்ணுமே பண்ணாது.
எவ்வளவு கிராமுங்கண்ணா அது?
அது எழுபத்தஞ்சு கிராம் வரும்.
எழுபத்தஞ்சு கிராம். தண்ணியில போட்டு
ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்கிற தண்ணியில கலக்கி நைட்டு சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வடிகட்டவெல்லாம் கூடாது, அப்படியே கலக்கி ஆத்தி குடிச்சுக்கிறோம்.
சாப்பிட்டு படுக்கணும், குடிச்சுக்கணும். சரி சரி. இது வந்து பிரைஸ் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அந்த ஒண்ணுக்கு நம்ம கேட்டிருக்கோம். அடுத்த இதுல
அடுத்ததெல்லாம் வந்து ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி மாறிக்கும் மருந்துங்க.
இருக்கும் ரேட்டு
ஆமா, ஒரு ஒரு சில நேரம் இப்ப வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா என்னன்னா எல்லா ஹெர்பலுமே விலை ஏறிடும். ஆமா, மழை காலத்துல விலை குறையும். அப்படிங்கும்போது ஒரு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமா ஆமா, சரி.
என்னோட சப்ஸ்கிரைபர் வந்தாலும் நல்லா பண்ணி கொடுங்கண்ணா. அந்த கருப்பரோட அருளால எல்லாரும் எல்லாருமே சின்ன சின்ன வியாதிகளோட தான் எல்லாரும் இருக்காங்கண்ணா.
இது ஆமாங்க.
கண்டிப்பா வந்து உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு. ஒரு சுகர் இருக்கிறவங்க, இல்ல உங்களுக்கு குழந்தை இல்லைங்கிற ஒரு கவலையில இருக்கிறவங்க, கேன்சர் பேஷண்ட், அதாவது வலி வலிக்கு நிவாரணம்
இப்ப அவங்க கேன்சர் பேஷண்ட் வந்து வரணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க வீட்டுல இருந்து யாரோ ஒருத்தர் வந்தா போதும், வாங்கிட்டு போய்க்கலாம் வாங்கிட்டு போய்க்கலாம்.
வாங்கிட்டு போய்க்கலாம்.
அவங்கள கூட்டிட்டு வரணுங்கிற அவசியம் எல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆனா வலி நிவாரணியா இருக்கும். ஏங்களா
ஆமா, வலி இருக்காது. இருக்க வரைக்கும் வந்து அந்த தொந்தரவு இருக்காது. புண்ணு இருந்தா புண்ணாறிரும், கட்டி இருந்தா கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும்.
தொந்தரவு இல்லாம இருப்பாங்க. அதுதான் உண்மை.
நீண்ட நாள் உங்களை வாழ்நாள தள்ளி போட்டுக்கலாம்.
என்கிட்ட இருக்கிற மருந்து அதுதான். ஆமா, என்கிட்ட இருக்கிற மருந்து அதுதான். பூரணமா குணமாயிரும், எல்லாமே நல்லாயிருங்கிற கதையெல்லாம் என்கிட்ட கிடையாது. இருக்கிறது உண்மைதான்.
ஓகேங்கண்ணா,
ஆமா, இருக்க வரைக்கும் நிம்மதியா இருக்க வைக்கிறதுக்கு என்னால முடியும். அவங்க ஆயுள் காலத்து வரைக்கும் தொந்தரவு இல்லாம வாழ வைக்கிறதுக்கு எங்களுக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்ததை நாங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆமாங்க.
இவ்வளவு நேரம் ஆஹ்
அப்போ அவங்களால வர முடியாது, அவங்கள வந்து கூட்டிட்டு எல்லாம் தயவு செஞ்சு வர வேண்டாம். அப்போ நீங்க இந்த மாதிரி இருக்குன்னு போன்ல சொன்னாலே ஒரு சில இடத்துக்கு நாங்க கொரியர் கூட அனுப்பிச்சு விட்டுருவோம் வர முடியாதவங்களுக்கு. இல்ல வீட்டுல யாரோ ஒருத்தர் வந்து அவங்களோட நிலைமை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீக்கா இருப்பாங்க, அவங்கள கூட்டிட்டு வந்துட்டு இல்ல சிரமப்படுத்த வேண்டிய இல்லை.
ஏன்னா அவங்களும் ஏற்கனவே வீக்கா இருப்பாங்க, அலைய வேண்டாம்.
அவங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் வந்தா போதும், மருந்து வாங்கிட்டு போய்க்கலாம்.
ஆமா, நீங்க சுகர் பேஷண்டா இருக்கலாம், இல்ல இந்த மாதிரி கேன்சர் பேஷண்டா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம்.
ஆமா ஆமா,
உங்க வியாதி எப்படியோ, சின்ன சின்ன வியாதிகள் கண்டிப்பா வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு மூட்டுல பிரச்சனை இருக்கும், ஒருத்தவங்களுக்கு வயிற்றுல பிரச்சனை இருக்கும், ஒருத்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சொல்லுவாங்கல்ல சார், மூலம் பவித்திரம் அந்த மாதிரிலாம் சொல்றாங்களா?
அதை பொறுத்துதான், உடம்ப பொறுத்துதான். ஆமா, அதுக்கு இப்ப நாங்க எங்களுக்கு நாங்க கொடுக்குற அந்த டீடாக்ஸ் போட்டு சாப்பிடும்போதே வயிறு கிளியர் ஆச்சுனாலே உள்ள அந்த கிருமி இருக்காது.
ஆஹ்
அப்ப உங்களுக்கு மூலம் வராது.
இருக்கா?
ஒன்பது வகையான மூலம், நவ மூலம்பாங்க, வராது.
மூலம் வராது. ஆஹ்
அது உங்களுக்கு அது மோசன் ஃப்ரீயா போகாம மழை வாயில தங்கி கிருமியானதுக்கு அப்புறம் தான் நாங்க புண்ணாகிறது. புண்ணு அதுக்கு மட்டுமே தனியா வைத்தியம் பண்ணோம்னா எப்படி நல்லாகும்?
புண்ணாகிறது அதான் நல்லாகும்.
ஆமா, நல்லாகாது.
நீங்க வந்து இந்த ஆஹ் இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஜீரண கோளாறு சரி பண்ணி பித்தம் பித்தம் வியாதி ஜீரண கோளாறை சரி பண்ணி ரத்தத்தை சுத்தப்படுத்தி நான் உடம்பு தன்னோட நிலைக்கு வந்தா மட்டும்தான், டெம்பரேச்சர் அதாவது ரொம்ப உஷ்ணம் இல்லாம இருந்தா மட்டும்தான்.
ம். அப்ப மூலத்துக்கு வந்து முழுமையான தீர்வு இருக்காங்கண்ணா?
ஆமா, முழுமையான தீர்வு இருக்கு இருக்கு.
இருக்கு.
இப்ப இது சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா ஜீரணமாகி ஃப்ரீயா போயிடும், உள்ள இருக்கிற கிருமி இருக்காது.
அதாவது ஒவ்வொரு வியாதியும் தீர்வு கொடுத்துறீங்க.
ஒன்னொன்னு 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 தொடர்புடையதுதான். ஒவ்வொரு வியாதி ஒன்னொன்னு தொடர்புடையதுதான்.
ஆஹ்
அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா அது கிளியர் ஆயிரும். அப்ப எப்படி மூலம் வரும்? வராது.
வராது.
வர்றதுக்கு உண்டான உள்ள பழைய கழிவு தங்கி உங்களுக்கு கிருமியானா தானே வர்றதுக்கு.
அந்த பிரச்சனை பெண்களுக்கும் இருக்கு, ஆண்களுக்கும் இருக்கு.
யார் வேணாலும் சாப்பிடலாம், அதனால ஒண்ணும் கிடையாது.
ஆஹ் இல்ல எல்லாத்துக்கும் இருக்குது. இப்ப காமனா யாரை கேட்டாலும் இருக்குங்கிறாங்க.
நான் தான் சொல்றேன், அசைவ உணவு வந்து இன்னைக்கு நேரம் இல்லாம காலம் இல்லாம அசைவ உணவு சாப்பிடுறாங்க.
அன்டைம்ல
அதை எப்படி தவிர்க்கிறோமோ அவனுக்கு வந்து வியாதிங்கிறது சீக்கிரம் வராது.
வராது,
இப்ப பாத்தீங்கன்னா நினைச்ச நேரம் அசைவ உணவு எங்க போனாலும் என்ன தோணுதோ சாப்பிட்டு வராங்க, என்ன பலகாரம் சாப்பிடுறாங்க. அதனால வந்து அது வியாதி வரத்தான் செய்யும். அதையெல்லாம் உணவு கட்டுப்பாடு வந்து சாதாரணமாவே இருக்கணும். மருந்து சாப்பிட்டா தான் உணவு கட்டுப்பாடுங்கிறது கிடையாது.
கிடையாது.
சாதாரணமாவே உனக்கு நமக்கு என்ன வேணும் அதை மட்டும் அளவா கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும். சும்மா நொறுக்கு தீனி நினைச்ச நேரம் சாப்பிட்டு இருந்தா வியாதி வராம என்ன ஒண்ணு, உடம்பு தாங்கணும்.
தாங்கணும்.
ஆமா, நினைச்ச நேரம் நொறுக்கு தீனி சாப்பிட்டே அந்த என்ன பண்ணும், ஜீரணம் ஆகாது, உள்ள போய் பல பிரச்சனையை கொண்டு வரும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
அப்போ என்னன்னா சாப்பாடுன்னா சாப்பாடு சாப்பிட்டோமா என்ன வேணும் அந்த நேரத்துக்கு சாப்பிடணும், நேரம் தவறாம சாப்பிடணும். இந்த பசியோடு இருக்கிறது, ஒரு நேரம் சாப்பிடுறது, அதிகமா தூக்கம் கெடுறது, இந்த மாதிரியான உடம்புக்கு தொந்தரவுல கொடுத்துட்டு இருந்தோம்னா அப்புறம் நமக்கு தொந்தரவு கொடுக்கத்தானே செய்யும் கொடுக்கத்தானே செய்யும்.
ம். நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆஹ்
அப்ப நான் எதுவுமே பண்ணல, எனக்கு நான் எனக்கு எந்த கெட்ட வழக்கமும் இல்லை, வியாதி வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? நாம பண்ணுனது என்ன, அதுக்கு தேவையான உணவு நேரத்துக்கு நேரம் கொடுக்கல, தேவையில்லாத உணவுகளை நிறைய கொடுத்துட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பா அதோட பிரதிபலிப்பு வந்துதான் தீரும்.
அது அது
ஆமா, நம்ம முதல்ல சாதாரணமாவே சாப்பாட்டுல கட்டுப்பாடா இருந்து சாப்பிட்டு இருந்தோம்னா ஓரளவுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் வராம நம்ம தப்பிச்சுக்கலாம்.
தப்பிச்சிடும்.
அப்படியே ஏதாவது வந்தாலும் சீக்கிரமா குணமாயிரும். இதான் உண்மை
இப்ப வந்து சில மருந்து சில வியாதிகளுக்கு மட்டும் நீங்க சொல்லியிருக்கீங்க, இன்னும் நிறைய வியாதிகள் இருக்கு.
இருக்கு.
அதுல வந்து உங்களுக்கு
வரும்போது இப்போ ஒருத்தர் ஒரு சிலர் சொல்லுவாங்க, அதுக்கு அந்த மாதிரி மருந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல நாங்க ரெடி பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவோம்.
எல்லா வியாதிகளுக்குமே மருந்து மெடிசன் வந்து தயார் பண்றீங்க,
ஆமா, ஒரு சிலதுக்கு வந்து எங்க கிட்ட இருந்துச்சுன்னா அப்பவே கொடுத்துருவோம், இல்லைன்னா ரெண்டு நாள் மூணு நாள்ல நாங்க வந்து கொரியர் போட்டுவிட்டுருவோம்.
கொரியர் போட்டுருக்கீங்க.
இப்ப அப்படி வாங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வருவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, பார்த்தா நம்ம கிட்ட இருக்காது, ஸ்டாக் இருக்காது, இல்லைன்னா அவங்களுக்காகவே அதை ரெடி பண்ணி நாங்க அனுப்பிச்சுட்ருவோம்.
சந்தோஷம் இருக்காது. பரவாயில்ல பரவாயில்ல. இல்லைனாலும் ரெடி பண்ணி
ஆமா, இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு இப்ப ஸ்டாக் இல்லை, மருந்து இல்லை. ஒவ்வொரு உடம்புக்கு தகுந்த மாதிரி அந்த மருந்து செய்யணும். அப்ப என்னன்னா எனக்கு ஒரு நாலு நாள் டைம் வேணும். அப்ப நான் அந்த நாலு நாள் டைம்ல அந்த மருந்து ரெடி பண்ணி நான் அவங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவேன். அவங்க எந்த ஊர்ல இருந்து வந்தாலும்.
ஓகே. எப்படிங்கண்ணா அந்த சீட்லாம் கொடுக்கணுமா?
ஆமா, என்னங்கிறது வேணும் இல்லையா? அப்ப நானும் டாக்டர்ஸ் வச்சிருக்கேன் நானுமே.
அவங்களோட டாக்டர் டாக்டர்
ஆமா, எங்க கிட்ட டாக்டர்ஸ் இருக்காங்க. அப்ப அவங்களோட அந்த அந்த பேப்பரை கொடுத்து இவங்களுக்கு என்ன ரிப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெளிவா சொல்லு அப்படின்னு டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லுவார், இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு. சரி, அப்ப அதுக்கு என்ன பண்ண?
ஓ, டாக்டர் இருக்காங்க, டாக்டர் பார்த்துதான் எல்லாமே பண்றது.
ஆமா, டாக்டர் இருக்காங்க. ட்ரக் கம்பெனினா டாக்டர் இருக்கணும்ல, இருக்காங்க. அப்ப நமக்கு தேவையான டாக்டர் நம்ம வச்சிருக்கோம். அப்ப அவங்ககிட்ட வந்து தே நமக்கு தெரியலைங்கிற பட்சத்துல டாக்டர் கேட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த பண்ண சரியாயிருங்கன்னா அப்படின்னா அந்த மருந்து நம்ம செஞ்சு உடனே கொடுத்தோம்.
இல்ல நிறைய பேர் நினைச்சுக்கோ, இப்ப டாக்டர்னா டாக்டர் வந்து மெடிசன் தயார் தயார் பண்ண மாட்டாங்க.
பண்ண முடியாதுங்க, பண்ண முடியாது. அது பரம்பரையா வர்றவங்க பண்ற மாதிரி பண்ண முடியாது, அது உறுதி.
டாக்டர் வந்து டாக்டர் வந்து மெடிசன் எழுதிதான் தருவாங்க, என்ன வியாதின்னு கண்டுபிடிப்பாங்க.
ஆமா,
ஆனா வந்து நீங்க மெடிசன் தயார்
பரம்பரையா இருந்து வர்றவங்க டாக்டருக்கு படிச்சிருப்பாங்க. அவங்க வந்தீங்கன்னா நல்ல நல்ல மருந்து செய்யறாங்க.
செய்யறாங்க.
அவங்களாம் இருக்காங்க. நம்ம அப்படியெல்லாம் குறை சொல்ல முடியாது யாரையும்.
இல்ல இல்ல குறை சொல்லல, குறை சொல்லல.
நல்ல ஆளுங்களா இருக்காங்க.
இப்ப டாக்டர் வந்து என்ன என்ன ப்ராப்ளம்ங்கிறத
நமக்கு தேவை டாக்டர் வேணும், அதுக்காக நம்ம ஒருத்தர் வந்து நம்ம பாதுகாப்பு.
நம்ம ப்ராப்ளத்தை வந்து சொல்லுவாங்க, நீங்க பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி மெடிசன் வந்து தயாரிக்கிறீங்க.
ஆமா, மெடிசன் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
சூப்பர் சூப்பர். அண்ணா வந்து ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் வந்து கொடுத்தாங்க. நான் கூட இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டா முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சேன்.
ஆமா,
இருந்தாலும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசணும், சரிங்களா? அடுத்த வீடியோல கண்டி உண்மை
நான் வந்து இதுல உண்மை சொல்லியிருக்கிறேன். இதுதான் வைத்தியம், எங்க வீட்டு இதுதான் இருக்கு, எங்களோட மருந்து இப்படிதான் வேலை செய்யும், இதுதான் உண்மை.
ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா அதான்
ஆமா, ஏன்னா நம்மள இதுல வந்து வல்லவனுக்கு வல்லவன் இருக்கிறாங்க வைத்தியத்துல. நமக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அதை வந்து நீட்டா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லு. ஆ ஓகே
ஆமா, நம்மளோட பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இருக்காங்க இருக்காங்க அதெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது.
இருக்காங்க.
நம்மளுக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை நம்ம முறையா கொண்டு போறோம், முறையா அவங்களுக்கு வைத்தியம் பண்றோம். நமக்கு அது போதும் போதும்.
சந்தோஷம் சந்தோஷங்க.
ஆமா,
ஆமா, ஆஹ் கண்டிப்பா வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. ஆஹ் நல்ல ஒரு என்ன சொல்றது, தெய்வ சக்தி இருக்கக்கூடிய இடத்துல மெடிசன் தயார் பண்றாங்க. மெடிசனை வந்து அவங்க சேலும் பண்றாங்க, நிறைய டாக்டர்ஸ்க்கும் வந்து கொடுக்குறாங்க, நிறைய வைத்தியசாலைக்கு மெயினா வந்து கொடுக்குறாங்க.
கொடுக்குறோம். ஆமா, பரம்பரை வைத்தியர் எப்ப வீட்டுல இருந்துட்டு பார்ப்பாங்க அந்த மாதிரி.
ஆமா, கவர்மெண்ட் சர்டிபிகேட்டோட தான் பண்ணிட்டு இருக்காங்க, லைசன்ஸோட தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, லைசன்ஸ்.
எல்லாமே ப்ராப்பரா வந்து போயிட்டு இருக்குது. மெடிசன் வந்து இன்னைக்கு எதுவுமே நம்ம காமிக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்த டைம் அந்த மாதிரியான டைம்.
ஆமா, அடுத்த தடவை நம்ம அது பார்த்து பார்த்து
அதனால வந்து அடுத்த தடவை பாத்துடலாமாங்கண்ணா. ஏன்னா எதுவுமே நம்ம பிளானிங்கோட வந்திருந்தா அதெல்லாம் நம்ம கரெக்டா பண்ணிருக்கலாம்.
ஆமா
நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா வந்து மெடிசன் எல்லாம் வந்து வச்சு பாத்திரலாம், காமிச்சிடலாமாங்க.
மெடிசன் காமிச்சிக்கலாம். ஒண்ணு அதனால அதனால ஒண்ணும் இல்லை. நமக்கு செய்யறத கொடுக்க போறதை காமிக்கிறேன், அவ்வளவுதான். அதனால என்னத்த இருக்குங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அவ்வளவுதானே. ஆமா, நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா வந்து மெடிசன் பார்க்கலாம். உண்மையாவே வந்து வயிறு சுத்தம் பண்றதுல இருந்து இந்த மூல நோய்கள்ல இருந்து சின்ன சின்ன வியாதிகள் நிறைய இருக்குது.
எல்லாத்துக்குமே இருக்கு.
அதுக்கு அதுக்கு எல்லாமே இருக்குது. நம்ம அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னா சொல்லல. ஏன்னா நிறைய அண்ணா வந்து பெருசு பெருசு
நிறைய மருந்து இருக்கு, நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இப்ப அளவா
ஆஹ் எவ்வளவு மருந்து நான் மேக்சிமம் எவ்வளவு மருந்து இருக்கும் நம்ம கிட்ட
நமக்கு எது தேவைனாலும் ரெடி பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு.
ரெடி பண்ணிக்கலாம் இருக்கு.
அந்த அளவுக்கு நமக்கு எது தேவையோ, அவசரத்துக்கு எது வேணும்.
சரிங்கண்ணா,
இப்போ புதுசு ஒருத்தர் வராங்க, அதை சொன்னேன் நான், மருந்து நம்மகிட்ட இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது ரெடி பண்ணிக்கலாம்.
அவங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துறீங்க.
உடனே ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு டைம்ல நம்ம ரெடி பண்ணி அவங்களுக்கு வர வேண்டாம், நம்ம கொரியரை அனுப்பிச்சு விட்டுருவோம், அனுப்பிச்சு விட்டுலாமா.
அனுப்பிச்சு ரொம்ப நன்றிண்ணா, இவ்வளவு நேரம் நல்லா விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஆஹ் கண்டிப்பா வந்து அண்ணாவை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அண்ணா வந்து உடனுக்குடனே ரெஸ்பான்ஸ் பண்ணு பண்ணுவாங்க. நிறைய வைத்தியசாலைகளுக்கும் சரி, ஆஹ் இந்த மாதிரி சின்ன சின்ன வியாதிகள் உங்க உடல் பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி அண்ணா மெடிசன் வந்து அவங்களும் கொடுக்கவும் செய்யறாங்க. சரிங்களா? கண்டிப்பா வந்து ஆஹ் நம்ம கருப்பரோட அருளால உங்களுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து முழுமையா குணமடையணும் அப்படிங்கிறத நான் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்.